அதுல இவர் பெரிய அறிவியல், இவர் அறிவியலை வந்து அப்படியே ஆரம்ப காலகட்டத்துல இருந்து அப்படியே படிச்சு கிழிச்சவர். அறிவியலை என்ன தெரியாம தற்குறித்தனமா பேசிக்கிட்டு தெலுங்கு சோழர்கள் யார சொல்ற நீ?
இதுக்கு ஏற்கனவே நீங்க விளக்கி இருக்கீங்களே.
எத்தனை முறை சொல்றது? குலோத்துங்கன் சாளுக்கிய மரபு அவங்க, அதனால நாங்க அவரை தமிழர் மரபுன்னு நாங்க சொல்லிக்கிறது இல்ல. ஏன்னா சாளுக்கியனுடைய மகன். ஆனா சாளுக்கியரே தெலுங்கர் கிடையாது. முதல்ல நீங்க இந்த என்னதான் உருட்டு உருட்டுனீங்கனாலும் சாளுக்கியர்கள் அவங்க. சாளுக்கியர்கள் தெலுங்கர்களா? இல்ல, அவங்க தாய்மொழி வேற, கன்னடம் தான். அதே போல விஜயநகர பேரரசை நீங்க எடுத்துக்கிங்கன்னா அதுவும் தெலுங்கர்களா? கிடையாது. விஜயநகர பேரரசுல நிர்வாகிகளாக இருந்து இங்க வந்தீங்க பாருங்க தமிழ்நாட்டுக்கு, இவங்க தான் தெலுங்கர்கள். விஜயநகர மன்னர்கள் துளுவர்கள். கிருஷ்ணதேவராயெல்லாம் துளு. எதுவுமே தெரியாம வரலாறுல அப்படியே எல்லாத்தையும் பூசி முழுகிறது. இப்ப துளுவும் தெலுங்கு ஒன்னா? எவ்வளவுக்கு அதாவது எப்படி வரலாறு திரிக்கிறாங்க பாருங்க. அவங்க துளுவர்கள், விஜயநகர பேரரசுடைய மன்னர்கள் துளுவர்கள். அவங்ககிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த இங்க வந்தவங்க தான் நிர்வாகிகளாக வந்துட்டு அவங்களுக்கு துரோகம் பண்ணி.